ஹாய்ங்க, நம்ம மழைக்காலங்களில் நம்ம கோழிகளை வந்து எப்படி பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம மழைக்காலங்களில் நம்ம கோழிகளுக்கு வந்து நிறையா நோய்கள் வந்து வருங்க. இந்த மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துல வந்து அழுக்கு தண்ணியெல்லாம் குடிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தீனி போடுற இடமும் சுத்தம் இல்லாமல் மண்ணுலேயே கொண்டு போய் அந்த சேரடித்து அந்த சட்டி இல்லைன்னா தொட்டி அந்த மாதிரி ஏதோ ஒன்றில் கொண்டு போய் போடும்போது அதில் இருக்க மண்ணை சாப்பிடும்போது நம்ம கோழிகளுக்கு வந்து நிறையா டிசீஸ் வருங்க. அது மட்டும் இல்லாமல் மழையில் நிறையா கோழிங்க பார்த்திங்கன்னா அப்படியே நனைஞ்சு நின்றுட்டுருக்கும். மழை வந்தால் கூட உள்ளே போகாதுங்க. அந்த மாதிரி இருக்கிற கோழிகளுக்கும் பார்த்திங்கன்னா சளி மாதிரி வருங்க. அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல், அம்மை அம்மை வந்து பார்த்திங்கன்னா வெயில் சீசனில் தான் வரும், மழை சீசனில் வந்து வராதுங்க. அந்த மாதிரி வந்து வரும்போது நம்ம வந்து நம்ம கோழிங்களை வந்து எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணை போட்டு வளர்க் வளர்க்குறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து வராதுங்க. ஆனால் இந்த மாதிரி வெளி மேய்ச்சல் விட்டு வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து மழை இந்த மாதிரி பிரச்சனை வந்து வருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையாகவே நம்ம வந்து நம்ம கோழிங்களை வந்து பாதுகாக்கணும், நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலான்னு சொல்லி பார்த்திங்கன்னா, குப்பைமேனி இலை, வேப்பந்தழை, வெந்தயம் இந்த மாதிரி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு நிறைய சத்துள்ள பொருள்களை வந்து நம்ம அந்த மழை சீசனில் வந்து கொடுத்தா நம்மளுக்கு வந்து நோய் வந்து எந்த நோயுமே வந்து வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் நோய் வந்துருச்சுங்க சிஸ்டர், நான் வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, எல்லா கோழிங்களும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குறுகி நிற்கிது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெய்லியுமே நம்ம கோழிங்களை வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. அதாவது ஒரு நாள் வந்து பார்த்துட்டு மறுநாள் நம்ம பார்க்காம விடுறது அந்த மாதிரி இருந்தால் வந்து நம்ம கோழிகளுக்கு என்ன நோய் வந்திருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சுத்தமாகவே தெரியாதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோழிகள் மேலேயும் நம்மளுக்கு வந்து ஒரு கண் இருந்துகிட்டே இருக்கணும். அதாவது நம்ம கோழி பண்ணை வச்சுருந்தா மட்டும் போதாது, எல்லா கோழிகளையும் நம்ம ஒரு கண் பார்வையில் வச்சுக்கிட்டா கோழிகளை வந்து நோய் இல்லாமல் வந்து நம்ம பாதுகாத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இப்போ நிறைய கோழிகள் வந்து வளர்த்துட்ருக்கிறவங்களுக்கு வந்து செப்ரேட்டாக ஒரு கோழி தனியாக நிற்கிது, அதனால் வந்து வெளி மேய்ச்சல் வந்து மேய முடியல, தனியாகவே ச அந்த நம்ம பண்ணைக்குள்ளேயே நிற்கிது, இல்லை தனியாக எல்லா கோழிங்களிருந்தையுமே ஒதுங்கி நிற்கிது அப்படிங்கும்போது அந்த கோழிக்கு வந்து நம்ம டிசீஸ் வந்திருக்கு, நோய் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாங்க. ஏன்னா வந்து அதுக்கு வந்து தீனி எடுக்க முடியாது, தண்ணி கொடுக்க முடியாது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து நம்ம கோழிங்களுக்கு வந்து வருங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த கோழிங்களை வந்து தனிமைப்படுத்திடணுங்க. தனிமைப்படுத்தி அதுக்கு வந்து நம்ம என்னென்ன மருந்து கொடுக்கணுமோ அந்த மருந்தை வந்து நம்ம கொடுக்கணுங்க. அதாவது வந்து சளி வந்து ரொம்ப ஓவராக ஆயிடுச்சு, ஓவர் கண்டிஷனுக்கு போயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக வந்து இங்கிலீஷ் மருந்து ஊற்றி தாங்க நம்ம வந்து ரெடி பண்ணவே முடியும். நாட்டு மருந்தால் வந்து ரெடி பண்ணவே முடியாது. கோழிங்க வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே மழை வந்தால் ஐயோ மழை வருது நம்ம போய் உள்ளே நிற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கோழிங்களுக்கு வந்து தெரியாதுங்க. மழை வந்து எத்தனை மழை வந்தாலும் சரிங்க, அந்த மழையில் அப்படியே நனைஞ்சிட்டே தான் நின்றுட்டுருக்கும். உங்களுக்கு வந்து அந்த கோழிங்களுக்கு சளிக்கான மருந்து இல்லை வேறு நோய், இந்த மாதிரி எனக்கு நோய் வந்திருக்குங்க சிஸ்டர், நான் வந்து இந்த கோழிங்களை வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதோ ஒன்று டவுட் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து நோய் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான க்யூர் என்னென்ன என்னென்ன மெத்தட் நம்ம யூஸ் பண்ணி க்யூர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாத்து வளர்க்குறாங்க. வாத்து வளர்த்துட்டு அவங்களும் என்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. வாத்துங்களுக்கு நோய் வருமா, கோழிங்களுக்கு வர நோய் அப்படி வாத்துங்களுக்கு போயிருமா அப்படின்ட்டுலாம் வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து வாத்துங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால வந்து வாத்துங்களுக்கு வந்து எந்த ஒரு நோயுமே வராதுங்க. நம்ம கோழி குஞ்சுகளுக்கு போடுற மாதிரி வேக்சின் எல்லாம் போடணுமா அந்த மாதிரியெல்லாம் வந்து கேட்குறீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு வேக்சினும் வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை, வாத்துகளுக்கு வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வாத்துகளுக்கு வந்து நார்மலாக வந்து அந்த சேறு தண்ணி மாதிரி இருக்கிறதுலையே வந்து இருந்திருந்து பழகிக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். எந்த ஒரு நோயுமே வந்து நம்ம வாத்துங்களுக்கு வந்து வரவே வராதுங்க. நம்ம மெயினாக வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம கோழிங்களை மட்டும்தான் வந்து பாதுகாக்கணும். எல்லா சீசன்லேயும் நம்மளுக்கு வந்து கோழிங்களுக்கு வந்து நோய் வரும். அதாவது மழை சீசன்லேயும் வரும், வெயில் சீசன்லேயும் வரும். இந்த மாதிரி சீசன் சீசன் மாறும்போது கண்டிப்பாக வந்து நம்ம கோழிங்களுக்கு வந்து வ வருங்க. ஏன் கோழிங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீசன் மாறு மாறின பட்சத்தில் வந்து எல்லா கோழிங்களுக்கும் ஒரு கோழிக்கு சளி வந்துச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோழிங்களுக்கும் டோட்டலாக வந்து சளி ஒரு ஒரு கோழியாக ஒரு ஒரு கோழியாக வந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் இங்கிலீஷ் மருந்து நாட்டு மருந்து கொடுத்து பார்த்தேன். நாட்டு மருந்து கொடுத்து க்யூர் பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நம்ம வீடு பக்கத்தில் இருக்கிற மெடிக்கலில் போய் எல்லாமே இங்கிலீஷ் மருந்து வாங்கிட்டு வந்து நான் வந்து யூஸ் பண்ணிட்டேங்க. அது வந்து யூஸ் பண்ணதுனால எல்லா அதாவது ரெண்டு நாள் ரெண்டு நாள் நம்ம அந்த டேப்லெட்டை வந்து நம்ம கோழிங்களுக்கு கொடுக்கும்போது அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆயிரும். நம்ம ரெண்டு நாள் மட்டும் கோழிங்களை வந்து தனிமைப்படுத்தி வச்சுருக்கணும். அது ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி விட்டால் அது வந்து வெளி மேய்ச்சலுக்கு வந்து நல்லாவே வந்து மேய போயிருங்க. நம்ம கோழிங்களுக்கு அடிக்கடி வந்து குப்பை மேனி இலை, கீழா நெல்லி இலை, அது மட்டும் இல்லாமல் கீரை, என்ன கீரை வேணாலும் நம்ம கோழிங்களுக்கு வந்து கொடுக்கலாம். கீரை, மஞ்சள் தண்ணி, மஞ்சள் நம்ம மஞ்சள் பொடி இருக்குல்ல, அந்த மஞ்சள் பொடி தண்ணி, இந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் சத்துள்ள பொருள்களை கொடுத்துட்டே வந்தால் நம்மளுக்கு எந்த சீசன்லேயும் வந்து கோழிங்களுக்கு நோயே வராதுங்க. இல்லை சிஸ்டர், இது எல்லாத்தையுமே தாண்டி என் கோழிகளுக்கு நோய் வருது அப்படின்னிங்கன்னா அது வந்து எப்படி வந்திருக்குன்னா, அதாவது பக்கத்தில் யாராச்சும் கோழி வச்சுருப்பாங்க, அவங்களோட கோழிகளுக்கு வந்து ஏதாவது நோய் இருந்திருக்கும். அந்த நோயிலிருந்துனா நம் அதாவது காற்று மூலிமா வந்து நம்ம கோழிங்களுக்குமே வந்து நோய்கள் வந்து வருங்க.
உங்களுக்கு வந்து என்னோடய கோழிகளுக்கு நோய் வந்துடுச்சுங்க, அதுக்கு என்னென்ன மருந்து ஊற்றணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான அந்த நீங்கள் ப்ராப்ளத்தை சொன்னீங்கன்னா நான் அதுக்கான வந்து மெ மருந்து வந்து நான் வந்து உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய வீடியோ வந்து நீங்கள் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சின்னதாக ஒரு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிறையா பேர் எனக்கு சப்போர்ட்டிவாக வந்து பேசுகிறீங்க, சப்போர்ட் கொடுக்குறீங்க. நீங்கள் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. நம்ம தண்ணி வைக்கிற மெத்தடும் பார்த்திங்கன்னா க்ளீனாக வைக்கணுங்க. நான் வந்து இந்த மழை தண்ணியை வந்து குடிக்கிறத வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்களே க்ளீன் இல்லாமல் வைக்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. மழை தண்ணி வந்து நான் வாத்துங்களுக்கு வந்து அங்கங்கே தொட்டி மாதிரி கட்டி விட்டுருந்தேன், குழி எடுத்து விட்டுருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கோழிங்க வந்து தண்ணியை குடிக்குது. தீனியும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ஒரு இடத்துல வந்து நம்ம தீனி வந்து கோழிகளுக்கு போடுறதுனால வந்து எந்த ஒரு நோயுமே வந்து சீக்கிரமாக வராதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பண்ணை இடு இருக்கிற இடத்த வந்து ரொம்பவே க்ளீனாக வச்சுக்கணுங்க. அதாவது பார்த்திங்கன்னா சாக்கு அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணையை சுற்றி அது சுத்தம், அதாவது அது இதுவாக போட்டு வைக்காமல் ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிறது மூலமாகவும் நம்ம வந்து நம்ம கோழிங்களுக்கு வந்து நோய் இல்லாமல் வச்சு வச்சுக்கலாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிங்க இருக்கிற இடத்துல வந்து மெயினாக வந்து நிறைய மரம் இருக்கணும். மரம் இருந்தால் தாங்க குளிர் அந்த அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெயில் சீசனில் வர அந்த நோய்கள் எல்லாத்தையும் வந்து வெயில் நம்ம கோழிங்களுக்கு டைரெக்டாக பட்டாலும் நம்ம கோழிங்களுக்கு வந்து நோய் வருங்க. நிழல் மாதிரி இருந்தால் நம்ம கோழிங்க போய் நிழல்லலாம் நின்றுக்கும். கூலிங்காக இருந்து இருக்கிறதுனால வந்து நம்ம கோழிங்களுக்கு வந்து எந்த ஒரு நோயுமே வந்து வராதுங்க. என்ன சிஸ்டர் நீங்கள் நோய்கள் வராது நோய்கள் வராதுன்னு தான் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம நம்ம கோழிங்களை வந்து எந்த மாதிரி வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து நம்ம கோழிங்களுக்கு வந்து நோய் வராமல் இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் என் கோழிங்களுக்கு எந்த ஒரு நோயும் வந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மழையில் நல்லாவே நனைஞ்சிருச்சு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா சளி வந்துருச்சு. மற்றபடி என்னோடய கோழிங்களுக்கு வேறு டிசீஸ் வேறு நோயின்னு சொல்லிட்டு எந்த நோயுமே வந்து வந்தது இல்லைங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான நாட்டுக்கோழி தான் வந்து வளர்க்குறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழின்னு சொல்லிட்டு அசல் நாட்டுக்கோழி, அசல் கிராஸு அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி கிராஸ் கோழிங்களை வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான நாட்டுக்கோழி தான் வந்து அதாவது ப்ரூடிங் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு சிலருக்கு வந்து நாட்டுக்கோழி எப்படி கண்டுபிடிக்கிறது, கிராஸ் கோழிங்களை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதுக்கான விளக்கமும் தரேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இளம் குஞ்சு பாதுகாப்பு எப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் கேட்ட ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்களுக்காக தான் வந்து நான் மெயினாக இந்த மாதிரி லாங் வீடியோஸ் வந்து அவங்களுக்காக தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து போடுறேன். ஏன்னா வந்து அங்கே வந்து நம்ம ஒன் மினிட் தான் வந்து நம்ம எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அங்கே கேட்குறத வந்து இங்கே ஃபுல் வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்ட்ஸும் வந்து இதில் வந்து பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதோ ஒன்று கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து கேட்கணும்னு சொல்லி இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அடுத்ததாக என்ன என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நான் உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோ வந்து க்ரியேட் பண்ணி போடுறேன். உங்களுக்கு குஞ்சுகள் ஏதோ ஒன்று தேவைப்பட்டாலும் இல்லை நாட்டுக்கோழிகள் ஏதோ ஒன்று வேணும் அப்படிங்கிற மாதிரி தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு என்னோடய ப்ரூடிங்கில் பண்ணி கொடுக்குற கோழி குஞ்சுகள் வந்து உங்களுக்கு வந்து நான் சேல்ஸ் பண்ணுறேங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து என்னோடய வீடியோ நிறைய பேருக்கு வந்து போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என் சேனலை.